Retro, இந்த retro அப்படிங்கிற அந்த ஒரு பேர் கேட்ட உடனே நமக்கு என்ன தோணுன்னா, அந்த எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து வின்டேஜாக ஒரு ஸ்டைலில் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ retro அப்படின்னு உடனேமோ Karthik Subbaraj படத்தை பற்றி முன்னாடியே சொல்லிட்டாரு, ஒரு நைன்டிஸ் எயிட்டிஸில் நடக்கிற ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ நைன்டிஸ் எயிட்டிஸில் நடக்கிற கதைன்னு சொன்னார். கூடவே இன்னொரு வார்த்தையும் சொன்னார். என்ன சொன்னார்னா, இது லவ் படம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சு அதுக்குள்ளே போய் லவ் எங்கேயா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, இந்த retro படத்தில் ஃபஸ்ட்டு இந்த சூர்யா, Pooja Hegde, கருணாகரன், ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாசர், கிட்டத்தட்ட ஜோஜு ஜார்ஜ், இப்படி எல்லாருமே நடிச்சிருக்காங்க. கதையாக என்ன அப்படின்னா, தத்து பிள்ளையாக இருக்கிற சூர்யாவை வந்து பெரிய தூத்துக்குடியில் ஒரு பெரிய ரவுடியாக இருக்கிற ஜோஜு ஜார்ஜ் வந்து வளர்க்குறாரு. ஆனால் அவர் வந்து தத்து பிள்ளையாக இருக்கிறவரை அவரோட அம்மாவான சுவாசிகா சாகுறதுக்கு முன்னாடி அவர் சிரிக்கவே மாட்டார். சின்ன குழந்தையிலேருந்து கொஞ்சமாச்சும் சிரியா அப்படின்னும் போது சிரிக்கவே மாட்டார். நீ சிரித்தா அழகாக இருப்படா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா செத்து போயிடும். செத்து போன உடனேவும் போய் காசியில் அடக்கம் பண்ண போகும்போது ஒத்த பிள்ளையை பார்ப்பார். அந்த பிள்ளைய அதே டைலாக்கே சொல்லும், நீ சிரித்தா அழகாக இருப்பியா அப்படின்னு சொல்லி சொல்லிடும். சொன்னதுக்கப்புறம் இவருக்கு மனசில் அவங்க அம்மா ஞானப்பம் வந்துருச்சு இந்த பிள்ளையை பார்த்த உடனேவும். அதுக்கப்புறம் நம்மளால் அடிதடி பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு போய் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் அந்த பிள்ளையை பார்ப்பார். அந்த பிள்ளையை பார்த்த உடனேவும் வந்து அந்த டைலாக் திரும்ப சொன்ன உடனேவும் இவங்களுக்கு உடனே காதல் பற்றிக்கிறோம். இப்படி பதினாலு வருஷமாக அந்த பிள்ளையை பற்றியே நினச்சிக்கிட்டே இருக்காருங்கிறத இந்த ஒரு சீனில் Karthik Subbaraj கன்வே பண்ணிட்டார். சரி, அவ்வளோதானே. அதுக்கடுத்து வந்து இப்போ சூர்யா அடிதடி, ரவுடி, வெட்டு, குத்து, கொலைன்னு மனுஷன் ஒரு பெரிய கேங்ஸ்டர்லேயே ஒரு டாப் கேங்ஸ்டர் அப்படியே இருக்கிற ஒருத்தர் இந்த பிள்ளைக்காக அஞ்சு வருஷத்துல இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு கல்யாணம் பண்ணுறதுக்காக வராரு. உனக்காக நான் எல்லாத்தையும் விடுறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு வராரு. அதுக்கு சீன்லாம் கிடையாது, வாயில தான் வடை சுடுவார். சரி, சொன்ன உடனேவும் டக்குன்னு கல்யாணத்தப்போ வந்து நம்மால் என்ன பண்ணியிருப்பார் சூர்யா, ஜோஜு ஜார்ஜை திருத்த, அவங்க அப்பாவை திருத்துறேன்றதுக்காக வந்து ஒரு ஸ்மக்லிங் ப்ராடக்டை வேற எங்கேயோ மாற்றி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வரும். இப்போது இவங்க கல்யாணம் பண்ணுற இடத்துல வந்து இந்த பிரச்சனை வந்த உடனேவும் இவர் சூர்யா வந்து பூஜா ஹெக்டே கொலை பண்ண போகிற அந்த டயத்தில் வந்து ஜோஜு ஜார்ஜோட கையை வெட்டிடுவார். உடனே இவர் ஜெயிலுக்கு போயிடுவார். பூஜா ஹெக்டே வந்து கல்யாணம் பண்ணாமல் ஊரை விட்டு ஓடி போயிடும். இப்போ அவள் எங்கே இருக்கா, என்ன பண்ணுறான்னு சொல்லி இவர் தேடி கண்டுபிடிச்சி போய் இந்த ரவுடி தனத்தெல்லாம் விட்டுட்டு சேர்ந்தாரா, கல்யாணம் பண்ணாரா இல்லையா அப்படின்றதான் கதை. பொதுவாக ஒரு லவ் படம் அப்படின்னும் போது நமக்கு என்ன தோணுன்னா, அந்த லவ் ஃபீல் இருக்கு இல்லையா, அந்த லவ் ஃபீலுக்கு அப்புறம் நடக்கிற அந்த அரகன்ஸு தான் அந்த ஒரு படமாக இருக்கணுமே தவிர, லவ் ஃபீலே இல்லாமல் அரகன்ஸில் வச்சுட்டு இவன் நான் திருந்துற மாதிரி காமிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. பருத்தி வீரன் படத்தை நம்ம இன்னமும் ஏன் லவ் படம் அப்படின்னு சொல்கிறோம்னா, பருத்தி வீரன் படத்தில் லவ் வந்து ஆக்சுவலாக வந்து அந்த கதைக்காகவே வந்து ஏ கருவாச்சி கருவாச்சின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தியோட அந்த கிளைமேக்ஸ் சீனு நம்ம பதம் பதைக்கும். காதல்னு ஒரு படம், அந்த படத்தை ஏன் நம்ம லவ் படம்னு சொல்கிறோம்னா, அவ்வளோ வன்முறையாததுன்னு ஏகப்பட்டது இருந்தாலும் அந்த படத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லவ் இருந்து அதுக்கப்புறம் அந்த லவ்ல இருந்து ஒரு பெரிய பிரச்சனை வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. நமக்கு பார்க்கும்போது வந்து அது ஒரு பதப்பதைப்பு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கல்லூரின்னு ஒரு படம், அதுவும் இதே மாதிரி தான். ஒரு காதல், ஸ்ட்ராங்கான ஒரு காதல்னு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வரும்போது நமக்கு ஒரு பதம் இருக்கும். இதில் ஒன்றுமே இல்லை.
ரெண்டு பேரும் ஏதோ ரெண்டு டைலாக்ல பேசிட்டாங்கன்னா உடனே இல்லவோம். இவர் வந்து பனிஷ்மெண்ட்டாக அஞ்சு வருஷமா உள்ளே இருக்கார். ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது மனுஷன் சுப்பிரமணியபுரம் படத்தில் ஒரு ஒரு பாட்டு வந்து தெரியுமா, ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு அது மாதிரி ஒரு ஒரு பாட்டு, அதுக்கு காதல் கொண்டேன் தனுஷ் மாதிரியான ஒரு ஸ்டெப் ஆடுறாரு. இது எந்த ஒரு நியாயம்ன்றது தெரியல. சரி, இவ ஏதோ ஒரு ஊரில் இருக்காடா அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக தப்பிச்சுட்டு அந்த ஊருக்கு போனால் அங்கே போய் காதலோட பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டு வேலையை முடிக்கிறத விட்டுவிட்டு அந்த ஊரில் ஒரு பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்துக்கு இவர் போய் நின்று இந்த பஞ்சாயத்துலாம் தீக்கிறாரு. கடைசியில் பார்த்தா இந்த பஞ்சாயத்துக்கு காரணமே இவர் தான்ன்ற மாதிரி கதையை முடிச்சுட்டாங்க. ஏய் என்னடா இங்க ஒரு கதையை சொல்றீங்க, அப்புறம் அங்க ஒரு கதையை சொல்றீங்க, அப்புறம் இப்ப எப்ப தானே சேருவாங்க அப்படின்னு பார்த்தா அடே எங்க அப்பா கடைசியில சேர்றோம் அப்படின்னு சொல்லி இப்ப போறாங்க பாருங்க. சரி சேர்ந்துட்டாங்களா, கல்யாணம் முடிக்க போனாங்களா அப்படின்னு அந்த இடத்துல Karthik Subbaraj வழக்கம் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைப்பார் தெரியுமா. டேய் நாங்களாம் வந்து இது அது இதுன்னு சொல்லிட்டு வைக்கிறாரு பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு. அது வரைக்கும் கூட எங்களுக்கு வந்து ஏதோ கடுப்பாக தான் இருந்துச்சு. இந்த ட்விஸ்ட்டு காமெடி ஆமாம், அதை போட்ட உடனே டேய் எங்களை இது வரைக்கும் முட்டா பையன் தாண்டா நினச்சிக்கிட்டு இருந்தோம், இந்த சீன்கள் வந்து தெரிஞ்சு வச்சு நாங்கள் ஒரு நாள் நம்பர் முட்டா பையடா அப்படின்னு. அதாவது ஒரு படத்தை வந்து நீங்கள் மக்களை முட்டாளாக்கி ஒரு படத்தை நான் எடுக்கிறேன்னு என்றைக்குமே எடுக்கக்கூடாது. சில விஷயங்களை வந்து முட்டாள்தனமாக வந்து ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிட்டு எடுக்கிறதுல தப்பே கிடையாது. இப்பெல்லாம் ஆடியன்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால ஒரு படத்தை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த படத்தில் உண்மையாக ஒரு விஷயத்தை எடுக்கணும். சும்மா மாஸ் ஹீரோக்கு படம் பண்ணுறதுக்காக எந்த கதையை க பேஸோ அந்த பேஸை விட்டுட்டு மற்ற விஷயத்தெல்லாம் எடுத்து கேட்டால் இது லவ் படம்னு சொல்லி ஊரை ஏமாற்றக்கூடாது. இது என்னை பொறுத்த வரைக்கும் இதில் சூர்யா மேலே தப்பு இருக்கிற மாதிரி தெரியல. இது முழுக்க முழுக்க இயக்குனர் மேலே தான் ஒரு மிகப்பெரிய தப்பு. இந்த இயக்குனர் பண்ண தப்பை சரி செய்யறதுக்கு ஒரு மனுஷன் பாடாப்படுத்தி உழைச்சி எடுத்திருக்காருங்க. அந்த மனுஷன் பேரு சந்தோஷ் நாராயணன். இந்த ஹாலிவுட்ல ஒரு மியூசிக் டைரக்டர் இருப்பார், ஒரு பேர் ஹான்ஸ் ஜிம்மர். அவர் போடுவார் மியூசிக், அடேங்க அப்பா அந்த படத்துக்கு ஃபீல் பண்ணி கொடுக்குற மாதிரி. அவர் தான் வந்து வேர்ல்டு ஃபேமஸ் மியூசிக் டைரக்டர் கம்போசர்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மனுஷன் இந்த ப இந்த படத்துக்கு அம்புட்டு உழைச்சி உழைச்சிருக்காரு. ஏன்னா சிரிப்பே வராத ஒருத்தனை சீரியஸாக காமிக்கணுன்றதுக்காக ஒரு விஷயத்த பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு என்னவோ பண்ணி வச்சிருக்காரு. ம் நீங்கள் இதே retro படத்தை சீன் பை சீனாக தனித்தனியாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் இது மொத்தமாக படமாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஒன்றுமே இருக்காது. உரிக்க உரிக்க வெங்காயம் விரிச்சுக்கிட்டே இருந்தால் அதில் ஒன்றுமே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி தான். இது பார்த்து முடிச்சிருப்போம் என்னடா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இது படம் முழுசுமே இருக்குது. எதுவுமே சரியில்லை. இதில் நாசரை கூப்பிட்டு வச்சுட்டு அவர் என்னமோ ஒன்று பேசுகிறாரு, அதுவும் சுத்தமாக வருங்களே. இந்த அடிமைத்தனத்தை பற்றி ஒன்று பேசுகிறாங்க, இது எதுக்குன்னு புரியல. ஜோஜு ஜார்ஜ் வந்து அட்டாக் பண்ண வராது, எதுக்குன்னு புரியல. சாதாரண ஒரு பஞ்சாயத்தை பிடிச்சி இழுத்து அது இதுன்னு ஒரு ஒரு விஷயத்தை வந்து அஞ்சு வருஷமா ஒரு பஞ்சாயத்தை இழுத்துட்டு இருப்பாங்களா, அஞ்சு ஆறு வருஷமா அந்த பஞ்சாயத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒண்ணுமே புரியல, என்னடா நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு தோணுச்சு, டேய் கங்குவா படத்துல இந்த ஆரம்பத்துல இவங்க ரெண்டு பேரும் இந்த ஹீரோவும் ஹீரோயினும் பண்ற அந்த அட்டகாசம் இல்லாம இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் அந்த ஒரு காட்டுக்குள்ளே நடக்கிற அந்த சின்ன பையன் சூர்யாவுக்கும் நடக்கிற அந்த ஒரு விஷயமே நல்லா தான் நல்லா இருந்துச்சு. அதில் ஏதோ த முயற்சி பண்ணி தப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் என்ன தப்பு தப்பு முயற்சி பண்ணி வச்சுருக்காங்களே, இதுக்கு கங்குவாவே பரவாயில்லையேடா அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவன் சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்காங்கடா பார்த்துங்களேன். இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு சூர்யாவுக்கு கம்பேக் கொடுக்குமா கம்பேக் கொடுக்குமா? சூர்யாவுக்கு எதுங்க கம்பேக்? அவர் படம் நடிக்கிற படத்துக்கு பிஸ்னஸ் வருது, படமும் நல்லா தான் இருக்குது. கதையை வந்து அவர் வந்து ஒரு ஹீரோவுக்கான படமாக எடுக்காமல் சூர்யாவுக்கான படமாக எடுக்காமல் ஒரு படத்தில் சூர்யா நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். பிதாமகன் படத்தில் உம்மனா மூஞ்சியாக இருந்த சூர்யாவை வந்து பாலா நடிக்க வைக்கலையா? கேவி ஆனந்த் எத்தனையோ படத்தில் சூர்யாவை நடிக்க வச்சு ஹிட்டு கொடுக்கலையா? அப்போது சூர்யாவால் முடியாதெல்லாம் கிடையாது, சூர்யாவால் முடியும். சூர்யாவுடைய கதை தேர்வு வந்து பெரிய இந்த இந்த டைரக்டர் அந்த டைரக்டர் சூஸ் பண்ணாமல் ஒரு கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. இங்கே பிரச்சனை என்னென்னா நல்ல கதையை தேர்ந்தெடுக்காம நல்ல டைரக்டரை தேர்ந்தெடுக்கிறேங்கிற பேரில் ஒன்று பண்ணுற தப்பு தான். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய கம்பேக்லாம் கிடையாது, இது வழக்கமான ஒரு சர்க்கிள் தான். ஊருக்குள்ளே வேணால் அந்த சூர்யா ஃபேன்ஸை பில்டப் கொடுக்கலாம், நாங்கள் அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் retro அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரண படம். அப்புறம் இதில் இந்த இவ்வளோ வயலன்ஸு வன்முறை இதெல்லாம் வந்து ஓவர் டூவாக இருந்துச்சு. ஸோ அதையும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஸோ ஓவராலாக retro ரொம்ப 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 சுமார் படம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.